ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நமக்கு market, crypto currency market crash ஆகுது. bitcoin நல்லா கிராஷ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு $3000 மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. தற்சமயம் $66,800 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு, ரெண்டு காரணங்கள் இருக்கு. அது கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். நான் சொல்லிட்டேன், இப்படியே சொல்லிடுறேன், ஷார்ட்டா இருக்கும் பாருங்க. ஆனா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். அது எதுக்கு மார்க்கெட் ஃபால் ஆகுதுன்னா, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு நாளைக்கு அமெரிக்கால Federal Reserve Bank FOMC meeting நடக்க போகுது இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் நடக்கும். நாளைக்கு ராத்திரி என்ன டிசிஷன் எடுக்க போறார் அவரு, Jerome Powell, Federal Reserve Bank chairman Jerome Powell என்ன முடிவு எடுக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, ஃபர்தரா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை எப்போத்துலேருந்து குறைக்க போறாரு என்னன்றது கிளியரா சொல்லிடுறேன் அப்படின்னு இருக்காரு. அது அக்டோபர்ல ஆரம்பிச்சு கட் பண்ண ஆரம்பிப்பாரா, இல்லை நவம்பர் டிசம்பர்ல பண்றாரா, இந்த வருஷத்துக்கு ஒரே ஒரு கட்டு தான் பண்ணுவாரா என்னன்றது முடிவு நாளைக்கு ராத்திரி தெரியும். தெரிஞ்சப்போ கண்டிப்பா உங்களுக்கு ஷார்ட்ஸ் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன் ஷார்ட்ஸ் வைக்கிறதுக்கு. இல்லைன்னா இதே மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோ பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது இல்லாம இன்னொரு காரணம், ரெண்டு காரணம் சொன்னேன்னா, ரெண்டாவது காரணம் என்னன்னா, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எலெக்ஷன்ஸ் நடக்குது. முக்கியமா யுனைடெட் கிங்டம், பிரிட்டன்ல எலெக்ஷன்ஸ் நடக்குது. அந்த ரிசல்ட்ஸால கூட கொஞ்சம் இம்பேக்ட் நம்ம Crypto Currency market மேல இம்பேக்ட் இருக்கு. All over world financial markets எல்லாமே டவுன்ல தான் இருக்கு, கிராஷ் ஆயிட்டு இருக்கு. யாராவது இப்போ ட்ரேடிங் பண்ண நினைச்சால் ஃபியூச்சர்ஸ்ல ஷார்ட் பண்ணுங்க. bitcoin, எத்தீரியம், சொலானா இந்த காயின்ஸ் எல்லாமே டவுன் ஆகுது, எல்லாம் பார்த்துக்கங்க, பார்த்து ஷார்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் காயின்ஸ் ஹோல்ட் பண்றவங்க, முக்கியமா ஷிபா காயின் இதெல்லாம் ஹோல்ட் பண்றவங்க, ஷிபா காயின் வசீர் எக்ஸ்ல 2000 கீழே வந்திருக்கு, 2000 சீரியல் கீழே வந்திருக்கு. அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப கிராஷ் ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் கீழே வரும், இன்னொரு 100 200 பாயிண்ட்ஸ் இன்னும் கீழே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பி ஏறும். எப்போத்துல இருந்துன்னா 15ஆம் தேதிக்கு மேலே தான், இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் கொண்டு தான் ஏறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வரும்னு. அவசரப்பட்டு பயப்பட்டு விற்காதீங்க. அதே மாதிரி ஃபிளாக்கி ரொம்ப டவுன் ஆகுது, பெப்பி கூட டவுன் ஆகுது, எல்லா காயின்ஸும் டவுன் ஆகுது, எல்லா டாஜ் காயின் எல்லாமே டவுன் ஆகுது.
இப்போ அவசரப்பட்டு எதுவும் பையிங் பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கிட்டு அவர் என்ன முடிவு சொல்றாரு, அங்கிருந்து மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுது என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பையிங் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதுவும் ஓஹோன்னு கிராஷ் ஆகிடாது. bitcoin இப்போதைக்கு நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட $3000 கீழே வந்திருக்கு. இன்னும் ஃபர்தரா இன்னொரு $2000 to $3000, 2000, கிட்டத்தட்ட $62,000 வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இந்த கிராஷ்ல, கிரிப்டோ கிராஷ்ல. பார்த்துக்கோங்க. $60,000 டச் பண்ணா கூட ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் மார்க்கெட் எப்படி இருக்கும்னு. இதுதான் மெயின் ரீசன், ரெண்டு காரணங்க market crash ஆகிறதுக்கு. அதனால பார்த்துக்கிட்டு பொசிஷன்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க, பத்திரமா ஹோல்ட் பண்ணுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் திருப்பி பிக்கப் ஆகும், நல்லா மூவ்மெண்ட் வரும். ஜூலை மாசத்துலேருந்து நல்லா பிக்கப் ஆகும், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.